நம்ம இப்போ பார்ட் 2வை பார்க்கலாம்.
ஒரு ஞாயிற்றுக்கிழமை மாலை சாமுவேலின் வீட்டில் ஜெபக்கூட்டம் நடந்தபோது, விக்ராந்த் என்ற தீவிரவாத குழுவின் தலைவன் தலைமையில் ஒரு கும்பல் திடீரென்று வீட்டிற்குள் நுழைந்தது. அவர்கள் சாமுவேலை சூழ்ந்து கொண்டு, உன் வேதத்தை பொசுக்கு, உன் இயேசுவை மறுதலி, இல்லாவிட்டால் உன் குடும்பத்தின் முன்னால் உன்னை முடிப்போம் என்று கூச்சலிட்டு மிரட்டினார்கள். Samuel பயப்படாமல் கைகளை கூப்பி வணங்கி மிகவும் அமைதியாக பேசினார். சகோதரர்களே, நான் உங்களை ஒருபோதும் வெறுக்கவில்லை. என் கையில் இருக்கும் இந்த வேதம் அன்பை பற்றி மட்டுமே பேசுகிறது. நான் இயேசுவை பற்றி பிரசங்கித்தது என் மதத்தை பரப்புவதற்காக அல்ல, நான் கண்ட சமாதானத்தை உங்களுக்கும் கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான். என்னால் என் நம்பிக்கையை மறுதலிக்க முடியாது. அது என் உயிரை விடவும் எனக்கு விலை மதிப்பற்றது. விக்ராந்த் கோபத்தில் கொதித்து, உன் மனைவி குழந்தையை பார், மறுபடியும் சொல்கிறேன், மறுதலி என்று கூச்சலிட்டான். அச்சமயம் சாமுவேலின் மகள் சினேகா பயத்தில் நடுங்கினாலும் தன் தகப்பனின் கையை பிடித்துக்கொண்டு, அப்பா, நாம் பாடின பாட்டில் இயேசுவே என் தேவன் என்று சொன்னோம் அல்லவா, பின்வாங்காதே என்று மெல்லிய குரலில் சொன்னாள்.
இது வெறும் பார்ட் 2 தான். பார்ட் 3க்கு வெயிட் பண்ணுங்க.
இதே மாதிரி வீடியோ நிறைய கிரியேட் பண்ண ரொம்ப நேரம் டைம் எடுக்குது. இதற்காகவே subscribe பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஆதரவை தாருங்கள். நன்றி.